பரத கண்டமிதில் தேக்கணமும் அதில் சிறந்த திராவிடனம் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே.
அமைச்சர் அவர்கள் பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்தார்கள். மேடையில் அமர்ந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு வேளாண்மை உழவு நலத்துறை அமைச்சர் அவர்கள் பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்தார்கள். மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள் பொன்னாடை வழங்கி சிறப்பு செய்தார்கள். சிதம்பரம் தொகுதி மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் பொன்னாடை வழங்கி மரியாதை செய்தார்கள். திருவள்ளுவர் சிலை நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஓர் பண்பாட்டின் பயணம் புத்தகத்தை வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். நிகழ்விடத்திற்கு இன்னும் சற்று நேரத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வருகை தர இருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.